எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். நீங்க பாத்துட்டு இருக்கிறது ட்ரூத் ஆஃப் டெவில். இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு வைத்தியனால ஊருக்குள்ள நடந்த பிரச்சனைகளும் அதனால ஏற்பட்ட உயிரிழப்பு பத்தின ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அண்ட் மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இது மாதிரி உங்களுக்கும் ஏதாவது சம்பவம் நடந்திருக்குச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்திருக்கேன், அதுல போய் வாய்ஸ் மெசேஜாவோ இல்ல டெக்ஸ்ட் மெசேஜாவோ சென்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சோ நான் சொன்ன மாதிரி இது எப்ப நடந்துச்சு அப்படின்னா தொண்ணூறுகள்ல நடந்த கதை தான் இது. என்ன ஆச்சு அப்படின்னா, திருநெல்வேலியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமத்துல வைத்தியன், வைத்தியன் அப்படின்னா யாருன்னா இந்த செய்வனை அந்த மாதிரி வைக்கிறது எடுக்கிறது அந்த காலத்துல உள்ளவங்க தான் அந்த வைத்தியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து மருத்துவர் அந்த மாதிரி இதெல்லாம் இது கிடையாது. சோ இந்த மாதிரி ஒரு வைத்தியனை ஒரு ஊருக்குள்ள விட்டதுனால ஏற்பட்ட விளைவுகள் தான். என்ன ஆச்சு அப்படின்னா, திருநெல்வேலியில இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல லோகநாதன் அப்படின்ற ஒருத்தங்க வந்து இருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து எப்படி அப்படின்னா கொஞ்சம் பணக்காரங்க, கொஞ்சம் வசதி வாய்ந்தவங்க அந்த மாதிரி. இந்த மாதிரி பணக்காரங்களா இருந்தாலே அவங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளும் இருக்கதானே செய்யும். அப்படி வந்து இவங்களுக்கு யாரோ செய்வனை வச்சுட்டுதான் இவங்க வந்து நினைச்சிருக்காங்க. அது உண்மையா இல்லையான்றது போக போக தான் தெரியும். ஆனா இவங்க வந்து அப்படி செய்வனை வச்சிருக்காங்கன்னு நினைச்சிட்டு இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஊருக்குள்ள ஒரு வைத்தியனை வந்து வர வச்சிருக்காங்க. வைத்தியன் அப்படின்றத நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த செய்வனை வைக்கிறது எடுக்கிறது இந்த மாந்திரிக தாந்திரிக வேலைகள் எல்லாம் கை தேர்ந்தவங்களதான் வைத்தியன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி ஒருத்தர் வந்து ஊருக்குள்ள வர வைக்கணும்னு முயற்சி பண்ணிருக்காங்க. ஒரு தெய்வ சக்தி இருக்கக்கூடிய ஒரு ஊருக்குள்ள அவ்வளவு ஈஸியா ஒரு வைத்தியனால வர முடியாது. ஏன் அப்படின்னா அந்த தெய்வங்கள் வந்து அந்த வைத்தியனை வந்து வர விடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து தீய எண்ணம் கொண்டவங்க. சோ அவங்கள வந்து ஊருக்குள்ள வரவிடக்கூடாது. அது மட்டும் இல்லாம நான் சொன்ன அந்த கிராமத்துல எல்லை தெய்வங்கள்னே நிறைய இருக்குது. இசக்கியம்மன், சுடலை மாட சுவாமின்னு நிறைய தெய்வங்கள். சோ எந்த தெய்வத்தை அந்த தெய்வங்களை மீறி வந்து அந்த வைத்தியனால உள்ள வர முடியாது. இத வந்து அந்த வைத்தியன் வந்து அந்த வசதி வாய்ப்பு வாய்ந்தவங்ககிட்ட, அந்த பணக்காரன் லோகநாதன் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. சோ லோகநாதன் கிட்ட சொன்ன உடனே அந்த லோகநாதன் வந்து சரி அப்ப அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இந்த வைத்தியன் வந்து ஒரு ஆபத்தான ஐடியாவை வந்து கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த கோயில்கள், அந்த ஊருக்குள்ள இருக்க கோயில்கள்ல இருக்கக்கூடிய கடவுள்களோட கண்ணை கட்டிட்டேன் அப்படின்னா நான் வந்து உள்ள வர முடியும். இந்த மாதிரி சொல்லும் போது அந்த லோகநாதன் அப்படின்றவங்க வந்து தனக்கு பிரச்சனை சரியானா போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல சரி பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதனால ஊருக்குள்ள நடக்கக்கூடிய எவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு அப்ப தெரியல. சோ அதுக்கப்புறமா என்ன ஆயிருக்குது அப்படின்னா, அவங்க அதே மாதிரி கண்ணையும் கட்டியிருக்காங்க. கடவுளோட கண்ணை கட்டுறதுன்றது அவ்வளவு எளிதான காரியமும் கிடையாது. ஆனா அந்த கண்ணை கட்டிட்டா அவங்க வந்து அந்த சக்தி குறைஞ்சிரும் அப்படின்றது வந்து நம்பிக்கை. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கும் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. சோ என்ன ஆயிருக்குது அப்படின்னா, அவங்க வந்து கண்ணை கட்டியிருக்காங்க. கண்ணை கட்டின கொஞ்ச நேரத்திலேயே அவங்க ஊருக்குள்ள வந்துட்டாங்க. ஆனா கண்ணை கட்டின கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஊருக்குள்ள ஒரு பெரிய அதிசயமே நடந்திருக்குன்னு சொல்லலாம்.
என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் சாமியோட அருள் வந்து ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு எல்லா குழந்தைங்களுமே மேக்சிமம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய முக்கால்வாசி குழந்தைங்க சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்குமே எதுவுமே புரியல, எப்படி திடீர்னு சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம், அதாவது நான் சின்ன குழந்தைங்கன்னு சொல்றது யாரு அப்படின்னா ஆஹ் வயசுக்கு வராத குழந்தைங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழந்தைங்க மேலதான் கடவுள் அந்த கடவுளோட அருள் வந்து வருது, சாமியோட அருள் வருது. அந்த மாதிரி சாமி ஆடுறாங்க. மக்களுக்கெல்லாம் ஒண்ணுமே புரியல. அந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சு, ஏன் இப்படி திடீர்னு இத்தனை குழந்தைங்களும் ஆடுறாங்கன்னு இவங்களுக்கு வந்து ஒரே பதட்டமா இருக்கு. அந்த குழந்தைங்களே சொல்லுது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி என்ன கண்ணை கட்டுறதுக்கு ஊருக்குள்ள ஒருத்தன் வந்திருக்கிறான், நீங்க எப்படி வர விட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு வந்து புரியுது, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு புரியுது. என்னன்னு தெளிவா புரியல. அதுக்கப்புறமா தெளிவா கேட்டுட்டு இருக்காங்க. இங்க இது நடந்துட்டு இருக்க சமயத்துல அந்த வைத்தியன் அந்த குடும்பத்துக்கு வந்து அங்க எந்த செய்வனையும் இல்லைன்னு தெரிஞ்சுட்டு, அந்த செய்வனை எதுவுமே இல்ல அங்க, ஆனா அந்த பணக்காரங்க தான் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. செய்வனை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே இவன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, அங்க அந்த ஊர் கிராமத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு ஆலமரத்து கோயில்ல சேவலை பலி கொடுத்து அவனோட மாந்திரிக வேலையை தொடங்க ஆரம்பிச்சிருக்கான். ஆனா அப்படி ஆரம்பிக்கும் போதே ஊர்ல இருக்கவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சு வரவுமே இவன் வந்து அந்த கோழிய ஒரு சேவலை தலைய அறுத்து போட்டுட்டு இவனுக்கு தெரிஞ்சு போச்சு கடவுள் வந்து கண்ணை கட்டினதுனால இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு. ஊர்க்காரங்களும் சந்தேகப்பட்டு இந்த பக்கம் வந்துட்டு இருக்கிறாங்கன்னு இவனுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனா ஊர்க்காரங்க இவனை பார்க்கல. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, அவன் தெரிஞ்சு கண்டிப்பா ஊர்க்காரங்க இங்க வந்துருவாங்க, வந்தா நம்மள உயிரோட விட மாட்டாங்கன்னு தெரிஞ்சு அவன் அந்த சேவலை தலைய அறுத்து தலை தனியா உடல் தனியா கிடக்கும் போதே அவன் அப்படியே விட்டுட்டு ஓடிட்டான். ஆனா இதுக்கப்புறம் தான் ஒரு பிரச்சனையே வந்திருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த நேரத்துல இங்க இந்த பிரச்சனை எதுவுமே தெரியாம ஒரு இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய செல்வம் அப்படின்ற ஒருத்தங்க வந்து பனை ஏறிட்டு இருந்திருக்கிறாங்க. பனை ஏறிட்டு இறங்கி அந்த பக்கமா தான் அந்த கோயில் பக்கமா வரும்போது என்ன ஆச்சு, கோயில்ல என்னமோ இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போதுதான் ஒரு சேவலோட தலை தனியாவும் உடல் தனியாவும் இருந்திருக்கிறத பாத்திருக்காங்க. யார் இப்படி கோவில்ல போட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேவலோட அந்த தலையவும் உடலையும் அவங்க எடுத்துட்டாங்க. அதுதான் அவங்களோட வாழ்நாள்ல அவங்க செஞ்ச மிகப்பெரிய தப்பா இருக்கும்னு அவங்க அப்ப நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டாங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, அதை பண்ண அந்த சேவலை தொட்ட அந்த கணமே அவங்களோட உடம்பெல்லாம் நடுங்கி போய் அவங்களால நிக்க கூட முடியாம அவங்க சரிஞ்சிட்டாங்க, படுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா மூணு நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தும் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கூட தெரியாம மூணாவது நாள் அவங்க இறந்தே போயிட்டாங்க. இப்படி இந்த வைத்தியனால ஊருக்குள்ள இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா நிறைய பூஜைகள் பண்ணி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய க கடவுள்களோட கண்களை வந்து திறந்து விட்டுருக்காங்க, திறந்திருக்காங்க அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இப்ப வரைக்கும் இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு வந்து இப்படி அருள் வந்தது கிடையாது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அதுக்கப்புறம் வந்தது இல்லை அப்படின்னு அந்த ஊர் மக்கள்ல ஒருத்தங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. சோ இதை பத்தின உங்க கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லணும், என்ன அப்படின்னா நான் இந்த வீடியோல சொல்றது அனைத்துமே உண்மை கதைகளை பேஸ் பண்ணி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதுல இருக்கக்கூடிய பேர்கள் மட்டும்தான், இதுல நான் சொல்லக்கூடிய இப்ப லோகநாதன் இந்த மாதிரி பேர்கள் மட்டும் வேணா டிஃப்ரெண்ட் ஆகுமே தாண்டி மத்தபடி நான் சொல்ற கதைகள் அத்தனையுமே உண்மைதான். ஓகே.